நான் என்ன சொல்கிறேன், சீமானுடைய கருத்துக்கு இவ்வளோ பொங்கக்கூடிய திராவிட இயக்கங்கள் ஏன் அண்ணாமலை வந்து சொன்னாப்புல இல்லையா, பெரியார் சிலையை உடைப்பேன் தகர்ப்பேன்னு சொன்னாரா இல்லையா?
ஆமா.
அப்போ ஏன் எல்லாமே பொந்துக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க? எனக்கு ஒன்றுமே புரியலையே. திமுக எந்த அளவுக்கு ரியாக்ஷன் பண்ணிச்சா, இல்லை கைது பண்ணிச்சா, அல்லது அண்ணாமலை எதிர்த்து? நான் சொல்கிறேன், பெரிய அளவுக்கு நீ உடறா பார்க்கலான்னு சொன்னேன். அதாவது பாஜகவே தமிழ்நாட்டில் வந்து உடைப்பேன் அப்படின்றான் அண்ணா ஐயார் கலைஞர் இது பெரியார் சிலையை.
பெரியார் சிலைய. ஆமா.
எச் ராஜா சொன்னான்னு என்ன பண்ணீங்க நீங்கள்? நான் கேட்குறேன், seeman இப்படி சொல்கிறாருன்றதுக்காக நீங்கள் எதிர்த்து கருத்தியல் கொண்டு வரீங்கன்னா அப்போ அவங்க அதெல்லாம் சொன்னாங்களா இல்லையா? இன்னைக்கு கூட வந்து எச் ராஜாவாக இருக்கட்டும், அண்ணாமலையாக இருக்கட்டும், ஆர்எஸ்எஸ், பாஜக, சித்தாந்தவாதிகள் எல்லாமே வந்து பெரியாரை எப்படி இழிவுபடுத்தி பேசிட்டு வராங்க. எத்தனை வீடியோக்கள்.
seeman ஏதாவது ஒண்ணு செய்யும் போது அதை ஒரு பெருசா ஆக்க நினைக்கிறாங்களே அப்படின்னு சில பேர் சொல்றாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, திமுகவுக்கு கொஞ்சம் பயம் இருக்குது. ஒன்று நம்ம ஆளணும், இல்லை எதிரி பாஜக ஆளணும் அப்படி தான் பார்க்குது.
<laughs>
இது மூணாவதாக ஒரு ஆள் வரக்கூடாது, ஆளக்கூடாதுன்னு பார்க்குறாங்க. அது ஒரு கட்டத்தில் வந்து ஆழத்துக்கு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது நமக்கு மிகப்பெரிய பின்னடைவில் போய் முடியும் அப்படின்னு தெளிவான சித்தாந்தத்தில் இருக்காங்க. அதனால தான் அந்த வேலையெல்லாம் அவங்க செய்கிறாங்க. சீமானுடைய கருத்தியல் வந்து, அதாவது எல்லா கலைஞர் நூட்கள் உட்பட எல்லாமே நாட்டுடைமை ஆக்குறீங்க, பெரியாருடைய நூட்களை ஏன் நாட்டுடைமை ஆக்கலை? நாட்டுடைமை ஆக்கி இருந்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் ஆதாரம்னு கேட்கும்போது நான் தூக்கி காட்டுவேன். இப்போ நீங்கள் நாட்டுடை நாட்டுடைமை ஆக்காமல் நீங்களே தன்னிச்சையாக வச்சு விற்பனை பண்ணுறதுனால அதை நான் காட்டினேன்னா இந்த புக்கை எந்த இல்லைன்னு சொல்ல முடியும்.
ஆமா.
என்ன சொல்லுவாங்க, இது பெரியார் சொன்ன கருத்து இல்லை, இது நீங்களா எழுதிட்டு இது. நீங்கள் நாட்டுடைமை ஆக்கியிருந்தீங்கன்னா இப்போ நான் ஆதாரத்தை எடுத்து நான் காமிப்பேன், இதுதான் ஆதாரம் பாருங்கன்னு சொல்லுவேன்.
இல்ல, அதுக்கும் ஒரு பதிலடி seeman கொடுத்திருக்காரு. அதாவது உண்மைகள்லாம் வெளியே வந்துரும் அப்படின்ற ஒரே காரணத்தால மட்டும்தான் நீங்க வந்து பெரியார் புத்தகத்தை நாட்டுடைமையாக்காமலே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு சார்.
ஆமாம், அதான் அப்படி வச்சிருக்க seeman அப்படி ஒரு கருத்தியலை முன் வச்சிருக்க, அதை ஒரு விவாத பொருளாக்குங்க, மக்கள் தீர்மானிக்கிட்டோம் உண்மையா பொய்யா. நீங்கள் சொல்கிறீங்களா? இப்போ seeman அந்த கருத்தை வச்சிருக்காரு முன் வச்சு, நீங்கள் இல்லைன்னு சொல்லி மறுப்பு தெரிவிங்க, மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போது எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு பெரியாரை பற்றி இன்னைக்கு வந்து குக்கிராமம் வரலையும் கொண்டு போயிருக்கக்கூடிய ஆள் யாருன்னா seeman தான், திராவிட கட்சிக்காரர்கள் இல்லை. இன்னைக்கு அதாவது எதிர்மறையான கருத்தாக இருந்தாலும் இன்றைக்கி ஒவ்வொரு இளைஞரும் வந்து பெரியாருடைய புத்தகம் வாங்கணும், பெரியார் சொல்லியிருக்காரா இல்லையா நான் பார்க்கணுன்றதுக்காக.
ஆமா, அதையாவது பாப்பாங்க கண்டிப்பா.
அப்போ உண்மையிலே இப்போ திராவிட கழகம் வந்து சந்தோஷமாக கைத்தட்டி வரவேற்கணும் தான் என்னுடைய பார்வையில்.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மோடு அரசியல் அரங்கத்தில் இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவன தலைவர் தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்கம்மா, நல்லா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா சார்? சார், இன்னைக்கு தமிழகத்துல பாத்தீங்கன்னா சீமானுடைய சர்ச்சை பேச்சு தான் வந்து வெடித்திருக்கு. ஆனா வந்து திமுக பாத்தீங்கன்னா பெரியார் பெரியார்னு மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்றாங்க. ஆனா பெரியாரினுடைய நூல்களை வந்து அரசுடைய நாட்டுடைமையாக்க மறுத்துட்டாங்க. கலைஞருடைய நூல்களை நாட்டுடைமையாக்குறாங்க. இப்படி பண்ணும்போது சீமான் அவர்கள் என்ன கேட்கிறாங்கன்னா, புக்கையே நாட்டுடைமையாக்க மாட்டீங்க, அப்புறம் எப்படி நாங்க ஆதாரம் கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சர்ச்சையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அந்த அந்த நூற்றாண்டுல பெரியார் தேவைப்பட்டார்னா இந்த நூற்றாண்டில் பெரியாருக்கு எதிரான சித்தாந்த தமிழ் தேசிய சித்தாந்தத்தை சீமான் முன்வைக்கிறார். அப்படி தான் நம்ம பார்க்க முடியும். நான் வந்து பெரியாரிய கொள்கைக்கு எதிரான சித்தாந்தம் உள்ளவன் இல்லை. கடவுள் இல்லை என்ற கொள்கை என்பது எனக்கு நேர் எதிரானது, அது வேறு விஷயம். மற்ற மற்ற விஷயங்களில் வந்து நான் பெரியாரை விமர்சனம் பண்ணுற அளவுக்கு நமக்கு தெரியாது. அதே நேரத்தில் இன்றைக்கி சீமானுடைய கருத்தியல் வந்து, அதாவது எல்லா கலைஞர் நூல்கள் உட்பட எல்லாமே நாட்டுடைமை ஆக்குறீங்க, பெரியாருடைய நூல்களை ஏன் நாட்டுடைமை ஆக்கலை? நாட்டுடைமை ஆக்கி இருந்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் ஆதாரம்னு கேட்கும்போது நான் தூக்கி காட்டுவேன். இப்போ நீங்கள் நாட்டுடை நாட்டுடைமை ஆக்காமல் நீங்களே தன்னிச்சையாக வச்சு விற்பனை பண்ணுறதுனால அதை நான் காட்டினேன்னா இந்த புக்கை எந்த இல்லைன்னு சொல்ல முடியும்.
ஆமா,
என்ன சொல்லுவாங்க, இது பெரியார் சொன்ன கருத்து இல்லை, இது நீங்களா எழுதிட்டு இது. நீங்கள் நாட்டுடைமை ஆக்கியிருந்தீங்கன்னா இப்போ நான் ஆதாரத்தை எடுத்து நான் காமிப்பேன், இதுதான் ஆதாரம் பாருங்கன்னு சொல்லுவேன்.
இல்ல அதுக்கும் ஒரு பதிலடி சீமான் கொடுத்திருக்காரு. அதாவது உண்மைகள்லாம் வெளியே வந்துரும் அப்படின்ற ஒரே காரணத்தால மட்டும்தான் நீங்க வந்து பெரியார் புத்தகத்தை நாட்டுடைமையாக்காமலே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு சார்.
ஆமாம், அதான் அப்படி வச்சிருக்காரு. அந்த அடிப்படையில் இன்றைக்கி வந்து மக்களும் தெரிஞ்சுக்குவாங்க. இன்றைக்கி நீங்கள் என்கிட்ட ஆதாரம் கேட்குறீங்க, நானும் ஆதாரத்தை எடுத்து காமிப்பேன். நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருந்தா, நீங்கள் நாட்டுடைமை ஆக்காததுனால இருந்ததுனால என்னால் வந்து ஆதாரம் ஆதாரம்னா நீங்கள் எழுதி வச்சுக்கிறதா வீடியோவா ஆடியோவா நாங்கள் போடுறோம் அப்படின்னு சொல்கிறாரு. இது அவருக்கே உண்டான. நான் என்ன சொல்கிறேன், சீமானுடைய கருத்துக்கு இவ்வளோ பொங்கக்கூடிய திராவிட இயக்கங்கள் ஏன் அண்ணாமலை வந்து சொன்னாப்புல இல்லையா, பெரியார் சிலையை உடைப்பேன் தகர்ப்பேன்னு சொன்னாரா இல்லையா?
ஆமா,
அப்போ ஏன் எல்லாமே பொந்துக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க? எனக்கு ஒன்றுமே புரியலையே. திமுக எந்த அளவுக்கு ரியாக்ஷன் பண்ணிச்சா, இல்லை கைது பண்ணிச்சா, அல்லது அண்ணாமலை எதிர்த்து சோசியல் மீடியாவில் வேணால் அந்த திகாரங்க திராவிட இயக்கங்களெல்லாம் கொஞ்சம் கடுமையாக பேசிக்கிட்டாங்கன்னு வைங்க. நான் சொல்கிறேன், பெரிய அளவுக்கு நீ உடறா பார்க்கலான்னு சொன்னேன். அதாவது பாஜகவே தமிழ்நாட்டில் வந்து உடைப்பேன் அப்படின்றான் அண்ணா சையார் கலைஞர் இது பெரியார் சிலையை.
பெரியார் சிலையை. ஆமா,
எச் ராஜா சொன்னு என்ன பண்ணீங்க நீங்கள்? நான் கேட்குறேன், சீமான் இப்படி சொல்கிறாருன்றதுக்காக நீங்கள் எதிர்த்து கருத்தியல் கொண்டு வரீங்கன்னா அப்போ அவங்க அதெல்லாம் சொன்னாங்களா இல்லையா? இன்னைக்கு கூட வந்து எச் ராஜாவாகட்டும், அண்ணாமலையாகட்டும், ஆர்எஸ்எஸ், பாஜக சித்தாந்தவாதிகள் எல்லாமே வந்து பெரியாரை எப்படி இழிவுபடுத்தி பேசிட்டு வராங்க. எத்தனை வீடியோக்கள். விசுவுடைய மகன் அந்த ஸ்ரீ டிவின்னு ஒன்று வச்சுருக்கான், அதில் பாருங்கள், நீ நூறு டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது டிவி அதுதானே.
நிச்சயமா சார். அதாவது வந்து திராவிடத்தை எதிர்க்கக்கூடியவங்களா பெரியார் என்னென்ன பண்ணிருக்காரு அப்படின்ற விஷயங்களை வெளிப்படுத்திட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது சீமானுடைய வார்த்தைகள் மட்டும்தான் ஒரு சர்ச்சையா வெடிக்குது. இது காரணம் என்ன?
இல்லை, அதான் சொல்கிறேன் நான். இப்போ வந்து கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி அப்படின்னு அந்த பாடலை எழுதி இயக்கி பாடல் பாடிட்டு இருந்தது யாருன்னா அதிமுக காரங்க.
ஆமா
எத்தனையோ மேடைகள்ல அந்த பாடல் வந்து பாடிச்சு.
ஆமா ஆமா கண்டிப்பா பல வருடங்களா ஒலிக்கப்பட்டிருக்கு.
ஆமாம், நா நாகூரணி பா பாட்டினுடைய டூனை போட்டு பாடினாங்க, புரியுதுங்களா? அப்படி வந்து அந்த இது அதே பாடலை வந்து கடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி சாட்டை துரைமுருகன் பாடினான்றதுக்காக கைது பண்ணி திருச்சியில் கொண்டு போய் வச்சு அவருடைய செல்ஃபோன் பிடிங்கி எல்லாமே நடந்துச்சா இல்லையா? இப்போ அவர் எழுந்ததில்லை, அவர் பாடினதில்லை, அவர் வெளியிட்டதில்லை.
கண்டிப்பா நடந்தது.
யாரோ பாடினா, யாரோ வெளியிட்டான், யாரோ. ஆனால் அதை வந்து இப்போ அவர் பாடினதுக்காக நீங்கள் வந்து அவ்வளோ ரியாக்ஷன் ஆக்ஷன் நடவடிக்கை எடுத்தீங்களே, அதுக்கு முன்னாடி ஏன் எடுக்கலை? இப்போ அதேமாரி தான் பெரியாரிய கருத்தியல்கள் நீங்களே சொல்கிறீங்க, எல்லாமே விமர்சனத்துக்குள்ளாகக்கூடிய ஒரு விஷயந்தான் அப்படின்றீங்க. இதுவும் விமர்சனத்துக்குள்ளாகிறது, அது விவாத பொருளாக்குங்க, அது உண்மையாக பொய்யான்னு மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க. நாம் ஏன் டென்ஷன் ஆகணுன்றாங்க? நீங்கள் தானே சொல்கிறீங்க. இப்போ நான் வந்து சில விஷயங்களுக்கு எதிர்க்கிறோம், அதெல்லாம் அதெல்லாம் கருத்தியல், எல்லா உலகத்தில் விவாதித்து விவாதிக்கக்கூடிய கருத்தியல் தான் எல்லாமே இருக்குது. அதை மாற்று கருத்து இல்லை.
கண்டிப்பா.
அதுதான் சுதந்திரம், அதுதான் கருத்து சுதந்திரம், அதான் எழுத்து சுதந்திரம் அப்படின்னு கற்றுக் கொடுக்குறதே நீங்கள் தான் இந்த மேடை போட்டு தெரு தெருவா மக்களை சொல்கிறீங்களா இல்லையா?
ஆமா
இன்றைக்கி வந்து seeman அப்படி ஒரு கருத்தியலை முன் வச்சிருக்காரு, அதை ஒரு விவாத பொருளாக்குங்க, மக்கள் தீர்மானிக்கிட்டோம் உண்மையா பொய்யா. நீங்கள் சொல்கிறீங்களா பெரியார் சொன்னார், இப்போ seeman அந்த கருத்தை வச்சிருக்காரு முன் வச்சு, நீங்கள் இல்லைன்னு சொல்லி மறுப்பு தெரிவிங்க, மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போது எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு பெரியாரை பற்றி இன்றைக்கி வந்து குக்கிராமம் வரலையும் கொண்டு போயிருக்கக்கூடிய ஆள் யாருன்னா seeman தான், திராவிட கட்சிக்காரர்கள் இல்லை. இனி அதாவது எதிர்மறையான கருத்தாக இருந்தாலும் இன்றைக்கி ஒவ்வொரு இளைஞரும் வந்து பெரியாருடைய புத்தகம் வாங்கணும், பெரியார் சொல்லியிருக்காரா இல்லையா அதை பார்க்கணுன்றதுக்காக.
ஆமா, அதையாவது பார்ப்பாங்க. கண்டிப்பா
அப்போ உண்மையிலே இப்போ திராவிட கழகம் வந்து சந்தோஷமாக கைத்தட்டி வரவேற்கணும் தான் என்னுடைய பார்வையில். ஏன்னா நீங்கள் பெரியார் மா இதுக்கு பெரியாருடைய இதுக்கு போய் அந்த புத்தகங்களை எல்லாருமே வாங்குறாங்கல்ல. இப்போ நானே படிக்கலை, இப்போ இவர் பேசுனதுக்கப்புறம் காலையிலேருந்து அந்த புத்தகம் தேடிட்டு இருக்கேன், வாங்கி படிக்கணும், உண்மையிலே பெரியார் அப்படி சொல்லியிருக்காரா அப்படின்னு. அப்போ இதே மாதிரி சித்தாந்தம் எத்தனை பேர் இருக்கும், எத்தனை இளைஞர்கள் இருக்கும், எத்தனை பெண்கள் இருக்கும், எல்லாருக்கும் இருக்குமா இல்லையா? அப்போ இதுக்கு வந்து நீங்கள் சீமானுக்கு நன்றி சொல்வது தானே சிறந்தது.
கண்டிப்பா.
அப்போ அது மட்டும் படிக்க மாட்டாங்க இல்லையா? இப்போ பெரியாருடைய புக்கு வாங்கினா அது மட்டும் படிக்க மாட்டாங்க. பெரியார் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொன்றும் சொல்லியிருக்காரு, அது நமக்கே தெரிஞ்ச விஷயம், புரியுதுங்களா?
ஆமா,
இஸ்லாமியர்களை ஆதரிச்சும் இருக்கார், உன்னுடைய தீண்டாமை நீங்கள் நீ இஸ்லாத்துக்கு போயிடு அப்படின்னு சொல்லியும் இருக்கார். அதே வந்து நாங்கள் வந்து பாப்பானுக்கு பயந்துக்கிட்டு முஸ்லீம்களை வந்து தலையில் வச்சுட்டோம், அதாவது சாணி மறிக்கிறதுக்கு பயந்துக்கிட்டு மலத்தில் காலை வச்சிட்டோம்னு பேசியிருக்காரு, புரியுதுங்களா? முஸ்லீம்களை ஆதரிச்சும் பேசியிருக்காரு, எதிர்த்தும் பேசியிருக்காரு.
அதுதான் பல முரண்பட்ட கருத்துக்கள் தான் பெரியாரை பொறுத்த வரைக்குமே.
நிறைய இருக்குது, நிறைய இருக்குது, நிறைய இருக்குது, புரியுதுங்களா? அப்போது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பெரியார் வந்து சில நேரங்களில் வந்து விரக்தியின் விளிம்புக்கு போய் கண்ணமுன்னா திட்டியும் இருக்கார் மேடையில். நானே ஒரு இது படித்தேன். அதில் வந்து என்ன சொன்னால், ஒரு உலக தமிழர்கள் மாநாடு, அந்த மாநாட்டில் உலக தமிழர்கள் அத்தனை பேரும் வந்திருக்காங்க. அதில் இவர் தான் தலைமை தாங்குறாரு. அப்போ என்ன பண்ணுறாரு, கடைசியாக இவருடைய பேச்சு, நான் இத்தனை நாளாக இவனுங்களெல்லாம் உண்மையில உலகத் தமிழர்கள்னு நினச்சிட்டு இருந்தேன், பெரும் பெரும் சிந்தனையாளர் இருக்குன்னு. ஆனால் இந்த மாநாடு வந்த பிறகு தான் பார்க்குறேன் எல்லாம் முட்டா பயல்களாக இருக்கானுங்க. என்ன சொல்கிறாரு, எல்லாருமே முட்டா பசங்களான்ற அப்படின்ற மாதிரி இருக்காங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, யாரோ ஒருத்தன் தயாரித்தான் ஃப்ளைட்டு, அதுக்கு வந்து ஆகாய விமானம்னு தமிழில் பேர் வைக்கணுமா?
எல்லாருமே. ஆமா
யாரோ ஒரு நாட்டுக்காரன் வந்து பஸ்ஸுன்னு தயாரித்து அவன் மொழியில் பேர் வச்சுருக்கான், அதுக்கு வந்து இவங்க தமிழில் பேருந்துன்னு வைக்கணுமா? இப்படி இருந்தால் தமிழ் எங்கடா வளரும்? அவர் அவருக்கே உண்டான தமிழ் எப்படி வளரும்? நீ தமிழனா இரு, தமிழ் நீ ஒரு பொருளை கண்டுபிடி, அதுக்கு தமிழ் பெயர்களை சூட்டு, அது உலகம் முழுக்க தமிழ் வளர்றதுக்கு இதாகும். எவனோ கண்டுபிடிக்கிறதுக்கு பேரை மாற்றுறதுக்கு அப்போ என்ன பிரயோஜனம் அப்படின்னு அவருக்கே உண்டான பாணியில் பேசுகிறாரு. ஆனால் ஆரம்ப கருத்து வந்து அவர் தமிழ் தே தமிழர்களுக்கு எதிராக பேசுகிற மாதிரி இருந்தாலும், ஆனால் முடித்த முடி பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டாக தான் முடிக்கிறார் இல்லைங்களா?
ஆமா
அதேமாரி ஒவ்வொரு இப்போ போயிட்டே இருக்கோம், ஐயா இப்படி நம்ம தினந்தோறும் கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு பிரச்சாரம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம் ஐயா, எதிர்க்க கடவுள் வந்துட்டா என்ன நாம என்ன ஐயா பண்ணுறதுன்னு கேட்குறாங்க கூட இருக்கவங்க. கடவுள் இருக்காருன்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணுவோன்றாரு. இப்படி வந்து கருத்தியலில் நிறைய விஷயங்கள் வந்து வரவேற்கக்கூடிய ச விஷயங்கள்லாம் இருக்குது இருக்குது இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஆமா ஆமா.
அதேமாதிரி ஒரு சில நேரத்தில் அவர் பயங்கரமாக பேசியும் இருக்கார், இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் இந்த இது இப்போது சீமான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த விஷயம் வந்து பேசினாரா இல்லையான்னு எனக்கு தெரியல, நான் படிச்சே இல்லை. நான் அதை பற்றி சம்மந்தமாக புத்தகம் வாங்கி தான் படிக்கணும்.
இல்ல ஆக்சுவலா இப்ப வந்து இந்த விஷயம் நடந்த உடனே இது ஒரு பூதாகரமா மாறின உடனே, ஆமா, இப்ப சீமானினுடைய தம்பிகள் வந்து பாத்தீங்கன்னா ஈவேராவினுடைய அந்த சிந்தனைகள் அப்படின்ற புத்தகத்துல இந்த லைன்கள் வந்திருக்கு சார்.
இல்லை, பெரிய விவாத பொருள் ஆயிருக்கு உண்மையில்.
அதாவது உறவு முறை பத்தி ஈவேரா என்ன சொல்லியிருக்காருன்ற வரிகள் வந்திருக்கு. அதெல்லாம் இன்னைக்கு வந்து எடுத்து வெளியில வந்து பரப்புரை பண்றாங்க. அப்போ பெரியாரின் மீதுள்ள அந்த மதிப்பு வந்து குறையும் போது திமுகவினுடைய ஓட்டு வங்கியும் குறையுமா எப்படி சார்?
பெரியார் உயிரோடு இருக்கும்போது திமுக ஏற்றுக்கல, திமுக பெரியார் ஏற்றுக்கல, பெரியார் திமுகவை ஏற்றுக்கல. பெரியாரை எதிர்த்து உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி தானே திமுக. இன்னைக்கு கூட சீமானுடைய விஷயத்துக்கு திமுக காரன் யாரும் இது எதிர்த்தெல்லாம் குரல் கொடுக்கல.
ஆமா,
எந்த திமுக காரன் எதிர்த்து, திமுக தலைமை எதுனா எதிர்த்து கொடுக்கல. சில பேர் திமுக ஆதரவாளர், பெரியார் சித்தாந்தவாதிகள் சில பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து அந்த
இல்ல உதயநிதி அவர்கள் கிட்ட கூட பிரஸ் மீட் கேட்ட போது கூட அவர் கருத்து சொல்ல மறுத்துட்டாரு.
அதான் சொல்கிறேன்
சீமான் இவர் இந்த மாதிரி பேசியிருக்காரு அப்படின்னு கேட்கும் போது அவர் கருத்தை சொல்லாம பிரஸ் மீட்ல இருந்து போறாரு.
அதான் சொல்கிறேன் திமுக பெரிய ஒரு ஏங்க அண்ணாவை வந்து கேவலப்படுத்தி அண்ணாமலை பேசும்போது திமுக மௌனம். அண்ணா திமுக கூட்டணியில் இருந்தாலும் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அண்ணாவை பற்றி பேசுறதுக்கு அண்ணாமலைக்கெல்லாம் அருகதையே இல்லைன்னு சொல்லி ஞாபகம் இருக்கு உங்களுக்கு. ஆனால் திமுக அதுக்கு ஒரு சாதாரணமான கண்டன அறிக்கை கூட கொடுக்கலையே அண்ணாமலை பேசுனதுக்கு.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி சார், இரண்டாயிரத்து ஒன்பதுல கூட அண்ணாமலை சொன்ன மாதிரியே வந்து பெரியார் கழகத்திற்கும் திராவிட கழகத்துக்கும் திமுகக்கும் இடையே வந்து மோதல் ஏற்பட்டிருக்கு ராயப்பேட்டையில. அப்போ திமுக வந்து பெரியார் கழகத்தை எதிர்த்து பெரியார் சிலைகளை வந்து உடைச்சிருக்காங்க. அப்போ அரசியல் லாபத்துக்கு மட்டும்தான் பெரியாரை தூக்கி பிடிக்கிறாங்க அப்படின்ற அந்த முகத்திரையே இப்ப சீமான் கிழிச்சிருக்காரு இல்லையா?
உண்மை அப்படி தான் சொல்ல முடியும். ஏங்க ஏங்க நான் என்ன சொல்கிறேன், பெரியார் இருக்கும்போது பெரியாரை எதிர்த்து முரசொலியில் எத்தனை கடிதங்களை வந்து அண்ணன் கலைஞர் எழுதியிருக்காரு, எவ்வளோ கேவலப்படுத்தி பேசியிருக்கார் பெரியார், புரியுது?
இது வந்து மக்கள் மத்தியில அவர் கை கொடுக்குமா? கண்டிப்பா
நிறைய பேசியிருக்கார். அதுக்குண்டான ஆதாரங்கள்லாம் எல்லாமே இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதேமாதிரி பெரியாருக்கு பிறகு கி வீரமணி தலைவர் ஆன பிறகு கடந்த ஜெயலலிதா இருக்கும் வரையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க அதிமுகவுக்கு தான் ஆதரவு தவிர திமுகவுக்கு ஆதரவு இல்லை. அப்போல்லாம் திராவிட கழகத்தை எதிர்த்து தான் திமுக காரனும் திமுக தலைவர்களும் பேசிட்டு வந்தாங்க. அந்த திராவிட கழகத்தை எதிர்க்கிறேன்ற போர்வையில் ஒரு படி மேலே போய் சீமா அதாவது பெரியாரையும் விமர்சனத்துக்குள்ளாக்கியிருக்காங்க இதே திமுக காரங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
இன்றைக்கி ஏதோ சீமான் மாதிரி தான் விமர்சனத்துக்குள்ளாக்குறாரு அப்படின்னு சொல்லி ஒரு மாயை கிளப்புறாங்க. திமுக காரனுங்களே இது பண்ணியிருக்காங்க. திராவிட கட்சியினுடைய தலைவர் வீரமணி ஒரு விருது கொடுத்தார். அந்த விருதை கூட நக்கல் அடித்து நையாண்டி பண்ணி கலைஞரெல்லாம் வந்து முரசொலி கூட எல்லாத்தையும் கடிதமே எழுதியிருக்கார், திக வேணாம். அதனால் திக வந்து இப்போ தான் கடைசியாக தான் வந்து கடைசி கட்டத்தில் தான் திமுக கூட இணைஞ்சது தவிர அது நாள் வரலையும் வந்து அவங்க முழுக்க முழுக்க அதிமுக ஒரு மாதிரியான கூட்டணி தான் இருந்தாங்க. திமுக கூடவே அவங்க பண்ணிச்சாங்க திகான்னு சொல்லி சொல்ல சொல்லுங்க இல்லையே. திமுக உண்மையிலே இந்த பெரியாருடைய கொள்கை திட்டங்களை முன் வச்சு அதை திமு பெரியாருடைய கொள்கையை அடிப்படையில் செயல்பட்டு இருந்தாங்கன்னா திகாவே ஏன் மாறுது? ஒவ்வொரு கட்டத்தில் மாறி இருக்கணும் இல்லையா?
ஆமா.
அதனால திமுகவை பெரியாரை விமர்சனத்துக்குள்ளாக்கி இருக்கும்போது இன்றைக்கி சீமான விமர்சனத்துக்குள்ளாக்கி இருக்காருன்றது பெரிய விஷயமா தெரியல எனக்கு. அதனால் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான அரசியல் நடக்குது.
இப்போ என்னன்னா, திராவிடம் ஒழியும் வரைக்கும் நான் பெரியாரை வந்து எதிர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரஸ் மீட்ல ஓப்பன் டாக் கொடுத்திருக்காரு சார் சீமான் அவர்கள். இப்போ திராவிட மாடலினுடைய அழிவு வந்து சீமான் கையில தானா? எப்படி பார்க்கலாம் இதை?
அதுதான் இது வந்து அவருடைய பாணியில் அவர் பேசுகிறாரு. அவர் திமுகவை ஒழிக்கணும் அப்படின்றதுக்கு வந்து திராவிடம் திராவிடம் வந்து ஒழியுமா, அதாவது திராவிடத்துக்கு திமுகவுக்குமே சம்மந்தம் இல்லைன்னு தான் என்னுடைய பார்வை. ஏன்னு சொன்னீங்கன்னா திமுக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திராவிடத்தை முழுமையாக பின்பற்றக்கூடிய ஒரு கட்சி. ஒரு அஞ்சு பைசா வச்சுருக்காங்க இடுப்பில், அடிக்கடியே விட்டு நானும் வந்து பெரியாரினுடைய பேரன், நானும் அண்ணாவுடைய பிள்ளை அப்படின்னு காட்டிக்கிறாங்களே தவிர நூறு விழுக்காடு திராவிட சித்தாந்தத்தின் அடிப்படையில் செயல்படக்கூடிய ஒரு கட்சி திமுகன்னு சொன்னால் நிச்சயமாக இல்லை. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சொல்லுவாங்க, சமூக நீதினு பேசுவாங்க, அப்போ தூக்கி பெரியார் இந்த பக்கம் வைப்பாங்க. ஓ இன்னொரு தடவை வந்து நம்மளை சமநீதின்னு பேசுவாங்க, அப்போ அண்ணாவை தூக்கி வச்சுக்குவாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க பண்ணுறதை பண்ணிட்டு தான் இருப்பாங்களே தவிர என்றைக்குமே வந்து அவங்க திராவிட சித்தாந்தத்தின் அடிப்படையில் திமுக செயல்பட்டதே இல்லை இதுவரையிலையும். அப்படி தான் நம்ம பார்க்க முடியும். ஆட்சிக்கு வந்தால் எதிர்கட்சியாக இருக்கும்போது திராவிட சித்தாந்தத்தை முன்னெடுத்து போவாங்க, போராட்டங்கள் அது இதுன்னு பண்ணும்போது எல்லாத்தையும் பேசுவாங்க. ஆளுங்கட்சியாக மாறினாங்கன்னா அவங்க திராவிட சித்தாந்தத்தை எடுக்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது seeman எந்த பார்வையில் அது சொன்னாருன்றது நமக்கு தெரியல.
சரிங்க சார். இப்ப seeman அவர்களுடைய கேள்வி என்னவா இருக்குன்னா, வ உ சி அவர்கள் வந்து தன்னுடைய சொத்து எல்லாத்தையுமே வித்து தான் வந்து விடுதலையே வந்து பெற்று கொடுத்தாரு. ஆனா பெரியார் அவர்கள் வந்து அப்படி கிடையாது, திராவிடம் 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 சொல்லிட்டு நீங்க பெரியாரை வச்சு அரசியல் பண்றீங்க. அப்ப இதுல ரெண்டு பேர்ல யார் உண்மையான சமூக நீதியை பேசுனாங்க, அப்படி யாரு சமூக நீதிக்கான தலைவர் அப்படின்னு நீங்க எப்படி முடிவு பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை வைக்கிறாருல்ல சார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் சொல்கிறேங்க,
இல்ல சமூக நீதின்றது திமுகல இருக்கா இப்போ? அவர் கேக்குறது அதுதான்.
அதெல்லாம் இல்லைன்ற நான் சமூக நீதியெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. பணம் நீதி தான் அங்கே. நீதி நீதி இல்லை. நிதி இருந்தால் ஓகே, நிதி இருந்தால் ஓகே திமுக.
நிதி. ஆ
இப்போ உங்கள்கிட்ட விட காசு இருக்கட்டும், ஒரு ஐம்பது கோடி எடுத்துன்னு போய் த கட்சிக்கு வந்து நீங்கள் வந்து டொனேட் பண்ணுங்கள், அடுத்த எம்எல்ஏ லிஸ்ட்டில் உங்கள் பேர் முதல்ல இருக்கும். கட்சிக்கு ஐம்பது கோடி செலவு பண்ணியிருக்காங்கன்னா அப்போ இவங்க எவ்வளோ செலவு பண்ணுவாங்க, இப்போ இவங்க நமக்கு தேவை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, உங்களை வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் கட்சியே இருக்குது இப்போது, புரியுதுங்களா? அதனால் நீ நிதி நீதியெல்லாம் இல்லைங்க. நிதி வேணால் தேவைன்னா முதலிடம். அப்படிங்கும்போது அவங்க வந்து நீதி எங்கே பார்க்க போகிறாங்க, சமூக நீதி எங்கே பார்க்குறோம், ஒரு மண்ணாங்கட்டி நீதியும் பார்க்க மாட்டாங்க. ஆனால் பேசுவாங்க மேடைகளில் ஒவ்வொரு கட்டத்தில் வந்து அந்த எப்படின்னு சொன்னால் நிறைய முகமூடி வச்சுருக்காங்க அவங்க. அந்தந்த முகமூடியை தூக்கி இப்படி போட்டுக்குவாங்க. ஒரு முஸ்லீம் நிகழ்ச்சின்னு சொன்னால் அந்த முஸ்லீம் நிகழ்ச்சி அந்த முகமூடி, ஒரு கிறிஸ்துவ நிகழ்ச்சின்னா ஒரு முகமூடி,
நானும் கிறிஸ்டியன் தான் அப்படின்னு.
அப்படின்னு அப்படி வந்து நானும் திராவிடன், நானும் உங்களில் ஒருவன், இப்படி பல முகமூடிகளோடு உலாவக்கூடிய ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், புரியுதுங்களா? அதனால் வ உ சி பண்ணது சரியா, இல்லை இவர் பெரியார் பண்ணது சரியான விவாதத்துக்கு வந்திருக்கு. அது பொது வெளியில் விவாத பொருளாகட்டும். அப்போ வந்து seeman சொல்வது ஏற்றுக்கிறோம், ஏற்றுக்கிட்டோம், ஏற்றுக்காத போகிறோம் போகட்டும், இதில் என்ன தவறு இருக்குது? குற்றம் இல்லையே. நீங்கள் தானே எல்லா விஷயமும் விவாதத்துக்கு கொண்டு வரணுன்றீங்க. இது ஆரம்பிச்சு வச்சதே திமுக, திக தானே, திக திராவிட கழகம் தானே ஆரம்பிச்சு வச்சாங்க.
ஆமா.
கடவுள் இருக்காரா இல்லையா விவாதமாக்கி கொண்டு வந்திருக்கார் நீங்கள் தானே. கடவுளையே இருக்காரா இல்லையான்னு சொல்லி விவாத பொருளாக்குறது நீங்கள் அப்படின்போது, அப்போ பெரியார் வந்து பேசினாரா இல்லையா, செஞ்சாரா இல்லையா அப்படின்னு seeman விவாத பொருளாக்குவது பெரிய வித்தியாசம் தெரியல, அவ்வளோதான்.
இப்ப seeman அவர்கள் என்னன்னு சொன்னாங்கன்னா, நான் ஆரம்பத்துல இருந்து பெரியாரினுடைய பாதையில தான் பயணம் பண்ணேன். ஆனா பல நூல்களை படிக்கும் போதுதான் எனக்கு உண்மை எது அப்படின்ற அந்த தெளிவே எனக்கு வந்து பிறந்திருக்கு அப்படின்ற மாதிரி seeman சொல்லியிருக்காரு. சீமானினுடைய இந்த தெளிவும் தமிழ் தேசியத்தினுடைய தெளிவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கை கொடுக்குமா சார் அவங்களுக்கு?
நிச்சயம் நிச்சயம் கை கொடுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது ஒரு விவாத பொருளை கொண்டு போடுறாரு இல்லையா, இதெல்லாம் வந்து ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். பண்ணுங்க. இது வந்து அதை கொச்சையாக நீங்கள் பார்க்காதீங்க. அப்படி வந்து பெரியார் பேசியிருக்காரு அப்படிங்கும்போது அந்த சித்தாந்தம் எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு பொது வெளியில் ஒருத்தர் பேசுகிறோன்னா இதில் என்ன தவறு இருக்குன்ற நான்.
இல்ல, அந்த கருத்து சுதந்திரம் தான் சீமானிடமும் தமிழக மக்களிடமும் மறுக்கப்படுதா?
இல்லை, அதுதான் எனக்கு என்னன்னு சொன்னால், திராவிட இயக்க தோழர்கள் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி சீமானை திட்டுறாங்க. நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், இது போல தான் ஒரு காலத்தில் பெரியார் பல விஷயங்களை விவாத பொருளாக்கினார். ஆக்கினாரா இல்லையா?
ஆமா, கண்டிப்பா
பல விஷயங்களை விவாத பொருளாக்கினார். அப்படிங்கும்போது அப்போது வந்து இப்போது நீங்கள் கொந்தளிக்கிற மாதிரி தான் ஒரு காலத்தில் பெரியார் வந்து சில விஷயங்களை விவாதத்துக்கு உள்ளாக்கும் போது அந்த மக்களும் கொந்தளிச்சிருப்பாங்களா இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ ஏன் நீங்கள் கொந்தளிக்கிறீங்க? அமைதியாக இருங்க. பேசினாரா இல்லையா? மக்கள் தீர்மானிக்கிட்டோம். அந்த புத்தகங்களை அரசுடைமையாக்கி விடுங்க, எல்லா மக்களும் படிக்கட்டும். இன்னும் எத்தனை நாள் தான் நீங்களே அதை வச்சு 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 தனியாக வச்சு விற்பனை பண்ணிட்டு இருப்பீங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும். அரசுடைமை ஆக்குங்க. இப்போ அரசுடைமை ஆக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால், இப்போ அதை வந்து ஒரு புத்தகங்களை, மறைந்த தலைவனுடைய புத்தகங்களை அரசுடைமை ஆக்குன்னு சொல்கிறது இதுவரையும் யாருமே சொல்லலையே.
ஆமா,
தி தி திராவிட சித்தாந்தவாதிகளே சொல்லி பெரியாருடைய புத்தகங்களை அரசு அரசுடைமை ஆக்குங்கன்னு சொன்னது இல்லையே. இன்னைக்கு seeman சொல்லியிருக்காருன்னா அது அரசுடைமை ஆக்குங்க, அதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு இல்லையா? இப்போ நீங்களாக ஆக்கியிருந்தால் அரசு பிஜேபிலாம் அதை எப்படி பெரியாருடைய இதை வந்து அரசுடைமை ஆக்கலாம் அப்படின்னு கடுமையான எதிர்ப்பு. இன்னைக்கு சீமானே சொல்கிறார் அரசுடைமை ஆக்குங்கன்னு. இப்போ திமுகவுக்கு இன்னும் வசதியாக போயிடுச்சு, நாங்கள் அரசுடைமை ஆக்குறோம், மக்கள் பார்க்கட்டும் அப்படி தைரியமாக அர அரசுடைமை ஆக்குங்க. அப்போ அந்த விவாதமே இல்லாமல் போயிடும் இல்லையா?
கண்டிப்பா சார். இப்ப என்னன்னா, விஜய் அவர்கள் வந்து சமீபத்துல அரசியலுக்கு வந்தாரு. அப்ப வரும்போது வந்து பெரியாரை தொடாம யாருமே அரசியல் பண்ண முடியாதுன்னு திராவிட கட்சிகள் வந்து இந்த குற்றச்சாட்டை வச்சாங்க. இப்ப இந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் வந்து முற்றுப்புள்ளி தான் seeman அவர்கள் வச்சிருக்காரா? எப்படி பார்க்கலாம் சார் இதை?
அதான் சொல்கிறேன், சீமானுடைய அரசியல் சாதாரணமானதில்லை, ஒரு தொலைநோக்கு பார்வை உள்ளது. இன்றைக்கி பேசுகிறது கொஞ்சம் அருவருப்பாக இருந்தாலும் சில பேருக்கு நாளைக்கு அதை என்ன பண்ணுவோம்னு சொன்னால் சந்தோஷமாக ஏற்றுக்குவோம். அப்படி தான் பார்வை, என்னுடைய பார்வையாக இருக்குது. இந்த பெரியாரிய சித்தாந்தங்களை இன்னைக்கு பொதுவெளியில் கொண்டு வந்திருக்குது seeman தான். இத்தனை நாளாக படிக்காதவங்க கூட இப்போ படிக்கிறான் நிறைய பேர்.
ஆமா, இல்ல தேடி தேடி படிக்கக்கூடிய நிலை உருவாயிடுச்சு.
எப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆமாம், எப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த முத்தலாக் தடை சட்டம்னு கொண்டு வந்தாங்க. அப்போ தலாக்கை பற்றி வந்து பாமர மக்களுக்கு தெரியாது, முஸ்லீம்களுக்கு தெரியும், பாமர மற்ற சமூக மக்களுக்கு தெரியாது. அந்த முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்து அது ஒரு விவாத பொருளாக்கணுன்னு நிறைய கல்லூரி மாணவிகள் மாணவர்கள் மாணவிகள் தலாக்குன்னா என்ன, குல்லா என்னன்னா நம்மளை விட அதிகமாக அவங்க படித்து இப்போ நமக்கே வந்து சொல்கிறாங்க நிறைய பேர். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போது எங்கேயோ ஒரு இடத்துல மூடி வச்சிருந்த ஒரு விஷயத்த இவன் தேவையில்லாமல் அந்த சட்டம் கொண்டு வந்து அதை என்ன ஆச்சுன்னா பரவலாக எல்லா மக்களும் பொது வெளியில் பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சில்ல. அதேமாதிரி தான் இன்றைக்கி seeman வந்து பெரியாரிய சித்தாந்தங்களை விளம்பரப்படுத்துவதை தான் நான் பார்க்குறேன்.
இப்போ செந்தமிழ் நாடெனும் போதிலே வெங்காயம் வந்து பாயுது காதலிலே அப்படின்னு பொதுவெளி மேடையில பெரியார் அவர்கள் பாடியிருக்காரு. ஆனா சீமான் அவர்கள் தமிழ் தாய் வாழ்த்தை வந்து வேற மாற்று பாடலா கொடுத்துட்டாரு அப்படின்னு திமுகவை சேர்ந்த ஊப்பிக்கெல்லாம் அப்படியே தாம் தூம்னு குடி குதிச்சாங்க. ஆளுநர் அவர்களும் இப்ப சமீபத்துல தமிழ் தாய் வாழ்த்தை வந்து மறுத்துட்டு போயிட்டாரு. அப்படி இருக்கும்போது சீமானினுடைய சர்ச்சையை மட்டும் பெருசாக்குறதுக்கான காரணம் என்னவா இருக்கும் சார்?
இல்லை, சீமானுடைய சர்ச்சைன்றதுல
இல்ல, இந்த இடங்கள்ல பாத்தீங்கன்னா த இந்த தமிழ் மொழியில இருக்கக்கூடிய அந்த பாடல் அவமதிக்கப்பட்டிருக்குல்ல, இதெல்லாம் மற மறைக்கப்படும் போது சீமான் அந்த தமிழ் தாய் வாழ்த்து மட்டும் ஏன் ஒரு சர்ச்சையா வெடிக்குது?
இல்லை, அவர் பாண்டிச்சேரி தமிழ்தாய் வாழ்த்து தமிழ்நாட்டில் எப்படி பாடினாங்க, இதுதான் சர்ச்சை. என் பாண்டிச்சேரி தமிழ்தாய் வாழ்த்தை வந்து தமிழ்நாட்டில் பாடுவது பாடுவது எதிர்ப்பு. அதுக்கு சீமான் என்ன சொல்கிறார், நானாடா நிகழ்ச்சி நடத்த, நீங்கள் தானே நடத்துறீங்க, நீங்கள் தானே என்னை கூப்பிட்டீங்க, நீங்கள் நடத்திட்டு நீங்கள் பாட வச்சுட்டு இப்போ எனக்கு மன்னிப்பு கேட்க சொன்னால் நான் ஏன்டா மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றார். புரியுதுங்களா? அப்போ அந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் மீது அரசு உண்மை நடவடிக்கைன்னா அந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் மீது நடவடிக்கை எடுக்கலாம். ஏன்டா தமிழ்நாட்டில் இருந்துட்டு பாண்டிச்சேரி தேசிய இது தமிழ் தேசிய தமிழ்தாய் வாழ்த்து பாடம் எப்படி நீ போடலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருக்கலாம். அதை கேட்காம அதை சீமான விமர்சனத்துக்குள்ளாக்குவது அது அவருக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். அவருக்கு அதனால் வளர்ச்சி தானே தவிர பின்னடைவு இல்லை.
இல்ல சார், அதாவது அது ஒரு அரசு நிகழ்ச்சி இல்லை இல்லையா? இதுல வந்து இதுதான் வழி நடைமுறை பின்பற்றணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது இல்ல. அப்படி இருக்கும்போது சீமான் ஏதாவது ஒண்ணு செய்யும் போது அதை ஒரு பெருசா ஆக்க நினைக்கிறாங்களே, திமுக இதுக்கு மூலியமா சீமானை வளர்க்குறாங்களோ அப்படின்னு சில பேர் சொல்றாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, திமுகவுக்கு கொஞ்சம் பயம் இருக்குது. ஒன்று நம்ம ஆளணும், இல்லை எதிரி பாஜக ஆளணும், அப்படி தான் பார்க்குது. இது மூணாவதாக ஒரு ஆள் வரக்கூடாது, ஆளக்கூடாதுன்னு பார்க்குறாங்க. அது ஒரு கட்டத்தில் வந்து ஆழத்துக்கு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது நமக்கு மிகப்பெரிய பின்னடைவில் போய் முடியும் அப்படின்னு தெளிவான சித்தாந்தத்தில் இருக்காங்க. அதனால தான் அந்த வேலையெல்லாம் அவங்க செய்கிறாங்க.
இப்போ வந்து இந்த கீழ்வெண்மணி அந்த படுகொலை விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரியார் அவர்கள் வந்து முதலாளித்துவம் பக்கத்துல தான் நின்னாங்க அப்படின்றது விடுதலை பத்திரிகையின் மூலியமா நிறைய செய்திகள்லாம் நம்ம பார்த்தோம் சார். இப்ப இருக்கக்கூடிய தமிழ தமிழகத்துல பாத்தீங்கன்னா அந்த சாம்சங் தொழிற்சாலை விஷயமா இருக்கட்டும், அதானி விஷயமா இருக்கட்டும், இப்ப இருக்கக்கூடிய திராவிட மாடலும் முதலாளிகள் பக்கத்துல தான் நிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தமிழகம் வந்து இந்த வலதுசாரியை நோக்கி அந்த பயணம் தான் போயிட்டு இருக்கு அப்படின்றத சீமான் அவர்கள் அடிக்கடி வந்து மென்ஷன் பண்ணிட்டு இருக்காரு இல்ல சார்? இது வந்து நாளைக்கு பூதாகரமா மாறுமா?
இல்லை, அதை சொன்ன பெரியார் ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொன்றும் பேசியிருக்காங்க. நல்லதும் பேசியிருக்காரு, உங்களுக்கு ஏற்ற மாதிரியும் பேசியிருக்காரு, எனக்கு ஏற்ற மாதிரியும் பேசியிருக்காரு. ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொரு மாதிரியாக பேசியிருக்காரு. தன்னை யாரும் திட்டக்கூடாதுன்றதுக்காக அந்தந்த வா நேரத்தில் அப்படி இப்படி பேசியிருக்காரு. அப்படி தான் இருக்குது. இன்றைக்கி அது எல்லாம் விவாத பொருளாகிட்டு இருக்குது இன்றைக்கி. அதுக்கு காரணம் சீமான், நாம் தமிழர் கட்சி. இப்படி தான் நான் பார்க்குறேன். நான் இதை தவிர்த்து வேறு மாதிரியாக எனக்கு பார்க்குறதுக்கு எனக்கு வரல நான். ஏன்னா அது ஒரு பெரிய விஷயம்தான். சிம்மா இவர் நான் பெரியார் என்னென்ன பேசினார், என்னென்ன செஞ்சார் அப்படின்னு நிறைய தெரியாது. தீக்கா கூட அது பெரிய அளவுக்கு அரசியலெல்லாம் கொண்டு போகலை. பெரியார் பேசினது இது புத்தகங்களை போட்டு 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 அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பெரியார் திடலில் புத்தகம் போட்டு போட்டு விற்பனை பண்ணி காசு தான் பார்க்குறாங்களே தவிர பெரியாரிய சித்தாந்தங்களை பெரியார் என்ன பேசினார், என்ன பேசுறதுக்குள்ள அப்படின்ற இதுவை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போகலை அவங்க. அதான் சொல்கிறேன், அந்த பெரியார் திராவிட கழகத்தில் மூலிமா இந்த புத்தகங்களை விற்பனை பண்ணுறதுக்காக தான் அவங்க என்ன பண்ணாங்க, அந்த புத்தகங்கள் கூட இது வெளியும் ஜெயலலிதாவுக்கு கருணாநிதிக்கு நெருக்கமாக இருந்தார், ஜெயலலிதாவுக்கு நெருக்கமாக இருந்தார் வீரமணி அப்படின்னும் போது அப்போவே இந்த புத்தகங்களை அரசுடைமையாக்குன்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா? ஏன் சொல்லலை அவர்? இன்னைக்கு seeman சொல்கிறாரு, தீக்கா சொல்ல வேண்டிய வேலையை seeman சொல்கிறாரு, நாம் தமிழர் கட்சி சொல்கிறது. அப்போது அது அரசுடைமை ஆக்கிட்டால் நம்ம தனிச்சே விற்க முடியாது, அதனால் நமக்கு வந்து லாபம் கிடைக்காதுன்றதுக்காக அரசுடைமை ஆக்காமல் வியாபாரத்துக்காக அந்த புத்தகம் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி seeman வெளிப்படையாக சொல்கிறது அரசுடைமை ஆக்குங்க பார்த்துக்கலான்றது. இப்போ அரசுடைமை ஆக்கப்படும் போது அதில் எல்லா விஷயங்களும் வரும். சீமா இவர் பெரியார் என்ன சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை சொல்லலை, அது பாருங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கள் வந்து சொல்லியிருக்காரு இல்லை, அதை பாருங்க, இது என்ன ஆதாரம், இது வந்து யாரோ பெரியார் சொன்னதாக எழுதியிருக்காங்க, அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லைன்னு விட்டுருவாங்க.
ஆமா,
புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது சார். இப்ப வந்து
இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு தான் seeman என்ன சொல்றாரு, அரசுடைமை ஆக்குங்க. ஏன் ஆக்கலை நீங்கள்?
அப்போ உண்மை வெளியே வரும் அப்படின்ற மாதிரி.
அண்ணாவுடைய புத்தகங்கள் உட்பட எல்லாருடைய புத்தகங்களும் மூவா எல்லாருடைய புத்தகங்களையும் அரசுடைமை ஆக்கியிருக்கீங்க. ஆனால் நீங்கள் வந்து அண்ணா பெரியாருடைய புத்தகங்களை ஏன் அரசுடைமை ஆக்கலை அப்படின்ற கேள்வி எழுப்புறாரு இல்லையா? இப்பயாச்சும் அரசுடைமை ஆக்கட்டும், அது வந்து இன்னும் மக்கள் பயன்பெறதுக்கு நல்லா இருக்கும் இல்லையா?
இப்ப இந்த சிறிது நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஈரோடு கிழக்கு தேர்தல் வருகை பொறி இருக்கு. இந்த சமயத்துல இந்த பெரியார் சர்ச்சை வந்து சீமானுக்கு பலமா அமையுமா இல்ல திமுகவுக்கு வந்து அது அடி வாங்குமா?
இல்லை இல்லை இது வந்து பெரியாரிய வாக்குகளெல்லாம் பெரிய அளவுக்கு இல்லைம்மா, அது அது முடிஞ்சிச்சு.
எப்படி பார்க்கலாம் சார் இது?
ஏன்னா இன்றைய ஜென்ரேஷனுக்கு இவங்க பெரியாரை கொண்டு போகலை அப்படின்னு தான் சொல்லுவேன் நான்.
இல்ல சார், அவங்க இப்ப பண்ணக்கூடிய அரசியல் வந்து பெரியாரை தூக்கி பிடிக்கக்கூடிய சமூக நீதி சமூக நீதி அப்படின்னு தானே சார் பண்ணிட்டு இருக்காங்க.
அதுதான் நான் என்ன சொல்கிறேன், பெரியாரிய சித்தாந்தவாதிகள் பெரியாரிய ஆதரவாளர்கள்னு சொல்லிட்டு ஒரு இது இருந்தது, அது அது வேற இருந்தது, புரியுதுங்களா?
ஆமா,
அந்த நே அது அந்த காலம் மாதிரி இன்றைய நூற்றாண்டுல வந்து வேறு ட்ரெண்டிங் ஓடிட்டு இருக்கு. இந்த ட்ரெண்டிங்கில் வந்து பெரியார் சித்தாந்தங்களை பொது வெளியிலே இவங்க கொண்டு போகவே இல்லை. அது ஒரு அரங்கத்துக்குள்ளே வச்சிட்டாங்க. எப்படி seeman வருவதற்கு முன்னாடி தமிழ் தேசிய சித்தாந்தம் எப்படி அரங்கத்துக்குள்ளேயே முங்கி முணங்கிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி தான் பெரியாரிய சித்தாந்தங்களும் இன்றைக்கி முங்கி முணங்கிட்டு இருக்காங்க அரங்கத்தில். அது பொது வெளியில் வரல. அப்படின்னும் போது அதனால் வந்து சீமானுக்கு மிகப்பெரிய பின்னடைவு கிடைக்கும்னு சொல்ல முடியாதுன்ற நான்.
இந்த பெரியார் சர்ச்சை குறித்து பல்வேறு கேள்விகளுக்கு பதில் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். தொடர்ந்து அரசியல் கருடனுடன் இணைந்திருங்கள். அரசியல் கருடனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.